ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 28வது நாமாவளியாக ஓம் அமலாய நமஹ. இந்த நாமாவளி முருகப்பெருமான அழுக்கற்றவராக, தூய்மையானவராக வர்ணிக்கிறது. அதாவது அமல அப்படின்னா அழுக்கற்ற, ஒளிர்கின்ற, தூய அப்படின்னு அர்த்தம். அதாவது இறைவன் ஜோதி, பரம்ஜோதி ஸ்வரூபமாக இருக்கார். அதுக்கிட்ட எந்த விதமான அழுக்குகள், இருட்டு எதுவும் கிட்ட நெருங்க முடியாது. அது இருக்கிறதால தான் மற்ற எல்லாமே தெரியுது நமக்கு. இந்த வெளிச்சம் இருக்கிறதால தான் இருட்டுன்றதே என்னன்னே புரியும் நமக்கு. அதான் அறியாமை. அந்த வெளிச்சம் இருப்பதால் தான் இருட்டு எங்கே இருக்குன்னே நம்ம பார்க்குறோம். அந்த இருட்டையும் பார்க்க முடியாத இருட்டாக இருந்தது இந்த ஆத்மா. அப்பேற்பட்ட அந்த ஆத்மாவுக்கு இறைவன் கருணையால் ஒவ்வொரு பிறப்பை கொடுக்குறார். அதில் எத்தனையோ பிறப்பெடுத்து அந்த இறைவன்ற அந்த சக்தியை உணரக்கூடிய, ரசிக்கக்கூடிய பாக்கியம் மானிட பிறப்பில் கிடச்சிருக்கு. அப்போ இறைவன் தூய்மையாக இருக்கார், ஒளிர்கின்றவராக இருக்கார் அப்படின்னா அப்பழுக்கற்றவராக இருக்கார். அப்போ நம்மக்கிட்ட அந்த குறைகள் எல்லாம் இருக்குது. அதுக்கு காரணம் என்ன? நமக்கும் இறைவனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னா, அவர் நிர்குணமாக இருக்கார், எல்லா விதமான அந்த மாயைகளிலிருந்தெல்லாம் விடுபட்டு இருக்கார். அந்த ஆணவம், கர்மம், மாயை, மும்மலங்கள் இதெல்லாம் பற்றுகள் இல்லாமல் இருக்கக்கூடியவன் பரம்பொருள். அப்படி நம்மக்கிட்ட இந்த பற்றுகள்லாம் இருக்கிறதால நம்மளை மலமாக, அதாவது அழுக்காக்குகிறது. அப்போ இந்த ஆத்மாவை சுத்தப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை செய்யணும். ஒரு இடத்த சுத்தம் பண்ணணும் அப்படின்னா அதை தண்ணீர் கொண்டு சுத்தம் பண்ணுற மாதிரி இறைவனுடைய அருளை கொண்டு இந்த மனதை நம்ம தூய்மைப்படுத்தணும், இந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்தணும். அப்போ இந்த ஆத்மாவுக்கு என்ன குறை இருக்குது அப்படின்னா மும்மலங்கள் இருக்குது. ஒவ்வொரு உயிருக்கும் ஆணவம், கர்மம், மாயை. இந்த மும்மலத்தை தான் சூரபத்மன், தாரகன், சிங்கமுகன் இந்த மூணையும் சுவாமி சம்ஹாரம் பண்ணுறார், மாற்றுறார். அது மாதிரி ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் 3 மலங்கள், 6 விதமான பகைவர்கள் இதெல்லாம் இருக்கா. இதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான் வள்ளலார் தெய்வமணி மாலைன்னு ஒரு நூல் பாடுறார். அதில் கந்தக்கோட்டத்தில் பாடும்பொழுது அழகாக சொல்லுவார், காம உட்பகைவனும் கோபவெம் கொடியனும் கனலோப முழு மூடனும் கடுமோக வீணனும் கொடுமதம் எனும் துஷ்ட கண்கெட்ட ஆங்காரியும் ஏமமரு மாச்சரிய விழலனும் கொலையென்று எம்பும் பாதகனுமாம் இவ்வெழுவரும் இவர்க்கு உற்ற உறவான பேர்களும் என்னை பற்றிடாமல் அருள்வாய் அப்படின்னு கேட்பார். ஏன்னா இதெல்லாம் நம்ம உள்ள ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கக்கூடியது. இந்த பகைவர்களை எல்லாம் அந்த பகைவர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய உற்ற உறவான பேர்கள்லாம் நிறைய பேர் இருக்காளாம். அவ எல்லாம் என்னை பற்றாமல் இருப்பதற்கான அனுகிரகத்தை பண்ணுப்பா அப்படின்றார். அப்படி அந்த இறைவனுடைய அருள் கிடைச்சிட்டா என்ன பாக்கியம் கிடைக்கின்றதையும் அடுத்த பாடல்லே சொல்லுவார். வன்பெரு நெருப்பினை புன்புழு பற்றுமோ, வானை ஒரு மான் தாவுமோ, வலியுள்ள புலியை ஓர் எலி சீருமோ, பெரிய மலையை ஓர் ஈ சிறகினால் துன்புற அசைக்குமோ, வஜ்ரத்தூண் ஒரு துரும்பினால் துண்டமாமோ, சூரியனை இருள் வந்து சூழுமோ, காற்றில் மழை தோயுமோ, இல்லை அதுபோல் அன்புடைய நின் அடியர் பொன்னடியை உண்ணும் அவர் அடிமலர் முடிக்கணிந்தோர்க்கு அவலமுறுமோ, காமம் வெகுளி உறுமோ, மனது அற்பமும் விகற்பமுறுமோ, தன்புகழ் செய் சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே, தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முகத் தெய்வமணியே அப்படின்னு கேட்பார். முருகனுடைய அடியார்களுடைய அருள் கிடைத்தாலே இதெல்லாம் கிட்டக்க வராதாம். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருள் அந்த தன்மை அவருடைய தன்மையே நமக்கு கொடுப்பாராம். அப்படி அழுக்கற்றவராக நிர்மலமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அமலாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.